கேரளா பிள்ளைங்க பாட்டு படிச்சது அப்புறம் இந்த மக்காச்சோளம் விஷயம் அப்புறம் இந்த குந்தவை நாச்சி அரசியலா தீர்த்தது இந்த மூணு விஷயமும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க போட்டது அதையும் இவங்க இப்ப ட்ரோல் பண்றாங்க ஒரு நிறைய அரசியல் இருக்கு இதுக்கு பின்னாடி இஸ்லாமியர்களை இஸ்லாம் என்ற தளத்தில் இருக்க நல்ல விஷயங்களை எப்படியாவது மாத்தணும் மடைமாற்றம் செய்யணும் அதை கேளிக்கிண்டல் நையாண்டி பண்ணி ஏதாவது அவங்க மேல அவதூற போட்டு எப்படியாவது நெகட்டிவான ஒரு விஷயங்களை செய்ய வைக்கணுங்கிறதுக்கு நிறைய அச்சன்ட்டா இருக்கும்

தொழில்துறையை நினைச்சோம் அவ்வளவு மோசமான விஷயங்கள் மேக்கப்ங்கிற பேர்ல இங்க நடக்கக்கூடிய உலக அரசியல் அது இஸ்லாமிய பெண்களுக்குள்ள புகுந்து ஒரு ஆட்டு ஆட்டிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம் ஆனா இந்த பரப்புரையினுடைய பயணம் அதனுடைய தாக்கம் இதெல்லாம் வந்து நிறைய பேர் நேர்ல வந்து சொன்னாங்க ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாமும் வைக்காதீங்க இன்னைக்கும் மகள ஒரு மாதிரியும் மகனை ஒரு மாதிரியும் நடத்துறது பொம்பளை பிள்ளைனா விருப்பா பார்க்கறது பொம்பளை பிள்ளைனா செலவுங்கிற கான்செப்ட்ல பாக்குறதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை சந்திச்சு தான் இருக்கோம் நிறைய பேர் தான் செய்யறாங்க அதே மாதிரி காபால வச்சு நான் சவாதா சொல்லும்போது என்னோட உடை வந்து தொழுகை துணி போட்டு வெள்ளை கலர் துணியாக ஒரு பிணம் போல ஒரு சவம் போல இருக்கிறீங்களே எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு உங்க கண்ணுக்கு நாயை அழகா தெரியணும் உங்க கண்ணுக்கு நாயை லட்சணமா தெரியணும்